ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து தேங்காய் பால் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். தண்ணியில் கொட்டி நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை மாவாக அரைச்சி வடை மாவு மாதிரி எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு 4 மிளகும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு மிளகு ஒரு 10 மிளகு வரைக்கும் போட்டுக்கலாம், எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இப்போ இதை மாவை அரைச்சி நான் எடுத்துடுறேன். பாருங்கள், மாவு நல்லா அப்படியே பன்னு மாதிரி இருக்கு பாருங்கள், அப்படியே பந்து பந்தாக வர்ற மாதிரி. இப்போ நம்ம தண்ணியில் தொட்டுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு போட்டு போண்டா மாதிரி எடுக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம தேவையான அளவுக்கு. ரொம்ப உப்பு அதிகமாக போட வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு உப்பு இருந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் போட்டு தான் சாப்பிட போகிறோம். நீங்கள் சும்மாவும் கொஞ்சம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் நார்மலாக போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் மிக்சியில் சுற்றி தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். தேங்காய் பால் புழிஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரைனாலும் வெல்லம் எது வேணாலும் சேர்த்துங்க, உங்களுக்கு எது பிடிக்குமோ போட்டுக்கோங்க. நான் சுகர் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கோங்க, லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டால் போதும். இப்போ இந்த வடை மாவில் நான் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். ரொம்ப நிறையாலாம் போட வேணாம், பாதி போடுங்க, இல்லைன்னா முக்கால் அளவுக்கு போட்டுக்கோங்க போதும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு இனிமேல் எடுத்துடலாம். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கலாம். நம்ம குலோப் ஜாமுன் சாப்பிட்ற மாதிரி தான் இது தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்கலாம். நம்ம இட்லிக்கு அரைக்கும் போது கூட ஒரு கை அள்ளி வச்சோன்னா பசங்களுக்கு ஈவினிங்கு நம்ம வந்ததும் போட்டு கொடுக்கலாம், ஸ்கூல்லேருந்து வந்ததும். இப்போ இதை குட்டி குட்டியாக போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம சாப்பிட போகும்போது மட்டும் தேங்காய் பாலில் போட்டு அப்படி கொடுத்துடலாம். முன்னாடியே போட்டு ஊற வைக்க வேண்டாம், ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்தா போதும். எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ப்ரௌன் ஆனதும் நம்ம பெரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் கோல்டன் ப்ரௌனுக்கு வரட்டும். சூப்பராக வந்திருக்கு கோல்டன் ப்ரௌனாக. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு உள்ளார நமக்கு வெந்திருக்கணும், மேலேயும் கிறிஸ்பியாக இருக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் இதை இப்போ எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம ஒரு பவுலில் இதில் வச்சு கொடுத்துடலாம்.
பாருங்கள், இதை நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே இது ஊறிடும். அந்த டைமிங் ஊறினாலே போதும். ரொம்ப நாழிலாம் ஊற வைக்க வேணாம். அது ஒரு மாதிரி பொத பொதன்னு ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு எப்படி சர்வ் பண்ணுறது பார்த்துடலாம். சூப்பரான தேங்காய் பால் போண்டா சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன். செம்மையான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Okay, bye friends.